அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது ஐநூற்றி அறுபத்தொம்பது இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். அதாவது அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் இரநூ எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன் ஜீரோவும் ஒன் அஞ்சாம் நம்பரும் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் ஐ எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பது இரநூத்தி ஐம்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது முந்நூற்றி எண்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எண்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூ நூற்றி முப்பத்தெட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொன்று எட்நூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொன்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு எட்நூற்றி ஐம்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நானூற்றி ஐம்பத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் ஏ எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தாறு எட்நூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்தது பார்த்தோம்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஐநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தேழு ஜீரோ தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூறு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினேழு ஜீரோ எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோவும் ஏழாம் நம்பரும் எழுநூற்றி முப்பது. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஜீரோ எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி மூணு இரநூத்தி பதினேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினேழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூறு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தொம்போது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.